என்ன சாப்பாடு?
சும்மா வெறும் சோறு தான். அவர் அம்பி சொல்லில நான் அந்த ஆளை கடத்துதேன் அப்படின்னாருல முந்தாடுத்து நேத்து அது மாதிரி கடத்தட்டும்.
பாயிட்டாங்க, இப்போ தான் பாய்கிட்டு இருக்காங்க.
ஏச்ச பத்தியா?
இப்போ கரெக்டாக மதியானம் 12:30 மணி பார்த்தீங்கன்னா மணிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 4 பேர் தான் வந்திருந்தாங்க. அதில் ஒரு கொஞ்சம் வயசு கூடுனவர், ஐயோ பாவம், சின்ன பையனா, அவருக்கு ஒரு சைடாக கை கால் வலிக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்ல. இருந்தாலும் மணி 12:30, அதனால் வெயில் ஓவரு, கஷ்டம்தான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6 ஆள் பார்க்குற இடம் முடிச்சிட்டாங்க. இது ஒரு 2 ஆள் பார்க்குற இடம். ஆனால் 4 பேர் நின்றுருந்தா கொஞ்சம் ஈஸி. இப்போ இவங்க மாத்திரம் பார்க்கறனால கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி இதை முடிக்க இவங்களுக்கு 1:30 மணி ஆயிரும். அதுக்கப்புறமா மதியானம் போய் மறுபடியும் வேலை இருக்கா? எப்படி அடுத்தும் வேலை இருக்குது, போய் பார்க்கணும் அவங்க. சிறுகிழங்கு வைக்கிறதுக்கு பார் வாங்கியிருக்காங்க. இந்த செடியை நம்ம ஏற்கனவே காட்டியிருக்கோம், இப்போவும் காட்டுதோம். அப்புறம் நைட்லேயே தண்ணி அடைச்சிருப்பாங்க, தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம வயலில் ஸ்பெஷலாக நடும்போது பெரிய வீடியோவாக அப்லோடு பண்ணுவோம். இப்போ அப்படியே நம்ம தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடுவேல வந்துடுவாங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போயிடுவோம். இந்த செடி எப்படி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுவோம். இதை இப்போ இந்த செடியும் உங்களுக்கு காட்டுதேன். இந்த பாரில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே ஊனுவாங்க. சென்டராக பார்த்து ஒவ்வொரு செடி. இந்த வரப்போகிறங்களில் மாத்திரம் 2 செடி, இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று செடியும் காட்டிடுவோம். இதுதான் அந்த சிறுகிழங்கு செடி. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஏற்கனவே வயலில் நடுவைக்காக அறுத்து வச்ச நாற்று. இந்த செடியை விட்டு இப்படி ஒவ்வொரு இலைகளையும் அப்படியே தனித்தனியாக அந்த கிளைகளை அப்படியே அந்த கேணியில் நடணும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேணியில் அப்படியே நடவு பண்ணணும். தொடர்ந்து நம்ம பெரிய வீடியோ அப்லோடு பண்ணுவோம்.
திருமலை வீட்டுக்கு வருவார்ல, பங்கு பங்குன்னு வரும்.
ஆமா ஆமா, அது சாந்தி தெரியாதா?
இந்த முன்ன பண்ண நடுவு ரெண்டு பேரும் சாந்திக்கு.
ஆட்டோ.
ஒரு நாள் முன்ன பண்ண நடுவுல.
என்ன சாப்பாடு?
சும்மா வெறும் சோறு தான். அவர் அம்பி சொல்லில நான் அந்த ஆளை கடத்துதேன் அப்படின்னாருல முந்தாடுத்து நேத்து அது மாதிரி கடத்தட்டும்.
பாயிட்டாங்க, இப்போ தான் பாய்கிட்டு இருக்காங்க.
ஆ ஏச்ச பத்தியா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிறுகிழங்கு நம்ம திருநெல்வேலியில் மாத்திரம்தான் அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு வகையான கிழங்கு. அதைத்தான் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயலில் பார் வாங்குறத அன்னைக்கு பார் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம யதார்த்தமாக தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மறுநாள் வரும்போது தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மொதல் நாள் பார் வாங்கியிருக்காங்க, ஒரே நாள் காயப்பட்டு மறுநாள் தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு இந்த நாற்றுன்னு சொல்லுவோம், இதுதான் சிறுகிழங்கு நாற்று. இந்த விதைக்கிழங்குகளை வச்சுருப்போம். அந்த விதைக்கிழங்குகள் இந்த மாதிரியாக கீரை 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 கிடையாது இதெல்லாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க கீரையா அப்படின்னு. இதெல்லாம் அந்த கிழங்குக்குள்ளே நாற்று தான். அந்த கிழங்கை வச்சுருப்போம். அதிலிருந்து இவ்வளோ பெரிய செடியாக நமக்கு வளரும். இதிலிருந்து இந்த ஒவ்வொரு செடியாக அறுத்து தனித்தனியாக அப்படி நடவு பண்ணணும். ஒவ்வொரு செடி மாத்திரம் வச்சா போதும். இது வேர் விடுற இடம் ஃபுல்லாகவே, அதாவது இந்த செடி எங்கெங்கே சாயுதோ அங்கே ஃபுல்லாகவே வேர் விடும். அதில் நமக்கு கிழங்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 மாத பயிர் தான். அதுலேயும் இது குறிப்பாக திருநெல்வேலியில் மாத்திரம்தான் அதிகமாக விளையக்கூடிய ஒரு வகையான கிழங்கு சிறுகிழங்கு. இப்போ இவங்க அதாவது பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த சிறுகிழங்கு நடுவை தான் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னால் சேமங்கிழங்கு சேனக்கிழங்கு அந்த மாதிரியாக பயிர் ஏற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ சிறுகிழங்கு. இப்போ நம்ம யதார்த்தமாக தான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வயலில் ஒரு 8 ஆள் 8 ஒரு 60 சென்ட் நம்மளும் வைக்க போகிறோம். அப்போ நம்ம பெரிய வீடியோவை எடுத்து அப்லோடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். சரி, இருந்தாலும் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அதுக்காக நம்ம ஷார்ட் வீடியோவை எடுத்து அப்லோடு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக ஓரளவு நமக்கு பார் வாங்குறது, இந்த மாதிரியாக செடிகளை அறுக்கிறது. ஆனால் இதில் ஒரு விஷயம், நம்ம நடுவையை எடுக்க முடியலை, வேலைக்கு போயிட்டோம். வேலையை முடிச்சுட்டு மறுநாள் வரும்போது தான் நட்டிருந்ததையும் சேர்த்தாப்புலேயே வீடியோ எடுத்து வச்சுருந்தோம். அதையும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவாக அப்லோடு பண்ண போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த வீடியோ, அதாவது சிறுகிழங்கு ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு எப்படி வயலில் நட போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவோம். இதுக்கு எப்படி களை வெட்டணும், மருந்து எந்த மாதிரியாக அடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வயலில் நடும்போது ஸ்பெஷலாக ஒரு பெரிய வீடியோவாக அப்லோடு பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த வரப்பு பகுதிகளில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா இது பெரும்பாலும் எல்லா பக்கமுமே 2 செடி வச்சோம்னா நமக்கு அதாவது மண் வளம் அதிகம் இருக்க இடத்துல நல்லா கிழங்கு வைக்கும். இப்போ இங்கே கொஞ்சம் பன்றிகள் தொல்லை, அது போக பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடி நடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் களை வெட்ட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டு செடிக்கு இடையில நம்ம களை வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு செடியாக வச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இருக்கிற கிழங்கு நல்ல விளைச்சலாக இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு 10 வருஷமாக இந்த மாதிரியாக பயிரிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த வரப்பில் இருக்க மாதிரியே ரெண்டு ரெண்டு செடியாக தான் நட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வயலில் ரெண்டு ரெண்டு செடி தான் வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வய ரொம்ப நாளாக இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் வேறு வாழை வேறு எந்த பயிருமே நடவு பண்ணலை. நெல் நடவு மாத்திரம்தான் பண்ண வய. அதனால் நமக்கு கொஞ்சம் மண் வளம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான கிழங்கு வகைகளுக்கு நம்ம அதிக உரமும் கொடுக்கக்கூடாது. மற்ற அதாவது எப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு எடுக்கிற வரைக்கும் உள்ளதை நம்ம வயலில் வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லுவோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம விவசாய வீடியோக்கள் எடுத்து அப்லோடு பண்ண நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.